الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதாவின் மாணவர் அரங்கமான நதுவத்துல் ஹுதா மாணவர் சொற்பயிற்சி மன்றம் நடத்தும் இந்த கருத்தரங்கிற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய மிஸ்பாஹுல் ஹுதாவின் பேராசிரியர் மரியாதைக்குரிய மௌலானா மௌலவி ஷுஐப் அலி மிஸ்பாஹி ஹஜரத் அவர்களே, நிகழ்விற்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய மயிலாடுதுறை மாவட்ட அரசு காசியும் ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதாவின் நீண்டகால ஷேகுல் ஜாமியாவாக இருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய உஸ்தாத் மௌலானா மௌலவி முகமது இஸ்மாயில் பாக்கவி ஹசரத் அவர்களே, நிகழ்விலே அமர்ந்திருக்கின்ற சபையில் அமர்ந்திருக்கின்ற எனது வகுப்பு தோழரும் இந்த ஜாமியா மம்புல் அன்வாரின் துணை முதல்வருமான மஹீதீன் அப்துல் காதர் மம்பை ஹசரத் அவர்களே, சபையில் அமர்ந்திருக்கின்ற உஸ்தாத்மார்களே, எதிரில் இருக்கின்ற மாணவர்களே, நிகழ்வில் பங்கேற்று கருத்துரை வழங்க இருக்கின்ற மாணவ கண்மணிகளே, உங்க எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்று ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதாவில் புதியதொரு நிகழ்வு ஒன்றை நான் காண்கின்றேன். மதரசாக்கள் பெரும்பாலும் இதுபோன்ற சொல்லாடல்களை பயன்படுத்தி விழா நடத்துவது என்பது சற்றே தயக்கத்திற்குரியதுதான். ஏனென்று சொன்னால் ஆளும் அரசுகளின் எண்ணம் என்ன, அவர்கள் எதையெல்லாம் நாடுவார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதனால் சற்றே பின்வாங்கக்கூடியதாகத்தான் இந்த நிலை இருக்கும். ஆனால் நீங்கள் துணிச்சலோடு முன்வந்து அமர்ந்து பாசிசம் குறித்து பேச வந்திருக்கும் இந்த நிகழ்வை காணும் போது உள்ளார்ந்த மகிழ்வில் நான் இருக்கின்றேன். ஏனென்றால் இந்த நாடு அடிமைப்பட்டு கிடந்த போது, ஆங்கில ஏகாதிபத்தியத்திற்கு அடிமைப்பட்டு கிடந்திருந்த அந்த காலத்தில் இந்த நாட்டிற்கு சுதந்திரம் வேண்டும் என்று முன்னெடுத்தவர்கள் முஸ்லிம்கள், அதற்காக பெரும் தியாகம் செய்தவர்கள் முஸ்லிம்கள், நாடெங்கும் பெரும் போராட்டங்களை ஏற்படுத்தியவர்கள் முஸ்லிம்கள். அந்த முஸ்லிம்களிலே அவர்களுக்கு தலைமையேற்று யாரெல்லாம் நின்றார்கள் என்ற பட்டியலை பார்க்கும் போது நம்மை போன்ற உலமாக்கள், நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய உஸ்தாதுகள், நம்முடைய பெரியோர்கள் அந்த உலமாக்கள் என்னவெல்லாம் செய்தார்கள் என்ற வரலாற்றை நாம் பார்க்கும்போது அங்குதான் நமக்கு ஒரு சூட்சமம் புரிகின்றது. நடைபெற்ற அந்த மாபெரும் சுதந்திர போராட்டம் என்பது ஏதோ சாதாரணமாக நடந்ததல்ல. அதன் பின்னணி ஈமானிய உந்துதலில் வந்த வார்த்தைகளால் வெடித்த போராட்டம் அது. யாருக்கும் அடிமைப்பட மாட்டோம் என்ற ஈமானிய சுதந்திரத்தின் வெளிப்பாடு அது. நாங்கள் எப்பொழுதும் எங்களுக்கு சொந்தமானது, எங்கள் ஹக்கை, எங்கள் உரிமையை எப்போதும் விட்டுத்தர மாட்டோம் என்ற நிலைநாட்டலின் ஏகுவித்த குரலாகத்தான் அந்த உலமாக்களின் குரல் ஒலித்தது. அன்று ஆங்கிலேய அரசு ஒன்றை சுற்று சுழன்று பார்க்கின்றது. இங்கே அதிகமான போராட்டங்கள் எல்லாம், வங்கதேசத்தில் அதிகமான போராட்டங்கள் ஏற்படுகிறது, எங்கிருந்து இது தொடங்குகிறது என்று ஆய்வு செய்கிறது. அப்போதுதான் அதற்கு தெரிய வருகிறது, அங்கிருந்த ஒரு மதரசாவில் உலமாக்கள் தான் இதற்கான முன்னுதாரணமாக இருக்கின்றார்கள், அவர்கள் தான் இதற்கான விதையிடுகின்றார்கள் என்பதை அறிந்து அன்றைய நாளிலே அரபு கல்லூரிகளுக்கு இருந்த அரசு அங்கீகாரத்தை எல்லாம் ரத்து செய்துவிட்டு அந்த மதரசாக்களின் பேரில் இனி மதரசாக்கள் இப்படி நடக்கக்கூடாது என்று தடை விதித்தது அரசாங்கம். அவ்வளவு கொடிய கொடிய எதிர்ப்புகளை எல்லாம் சம்பாதித்த நம் மதரசாக்கள். அதற்கு காரணம் உங்களை போன்ற அன்று மதரசாவில் பயின்ற மாணவர்கள் அந்த ஆங்கிலேய அரசுகளை எதிர்த்த ஒரே காரணம். அதே நிலையில்தான் இன்று பாசிசம் முஸ்லிம்களை அழுத்திக் கொண்டிருக்கிறது, பாசிசம் மக்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறது, பாசிசம் அனைத்து மக்களையும் சுரண்டுகிறது, முஸ்லிம்களை வஞ்சிக்கிறது, கொடுமைப்படுத்துகிறது. இப்படிப்பட்ட நிலையிலே யார் இவர்களுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும்? எப்படி இந்த போராட்டத்தை முன்னெடுத்து அவர்களை அடக்க வேண்டும்? அவர்கள் கையில் இருக்கும் அதிகாரத்தை எப்படி அகற்ற வேண்டும்? இதற்கான ஒரு முடிவெடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அது முஸ்லிம்களால் மட்டும்தான் முடியும். சமூகங்கள் ஆயிரம் இருக்கலாம், ஆனால் ஈமான் முஸ்லிம்களிடம் மட்டும்தான் இருக்கிறது. அந்த ஈமான் தான் உரிமையை கேட்க தூண்டும். அந்த ஈமான் தான் மனிதனுக்குரிய நெஞ்சுரத்தை கொடுக்கும். தனக்குரிய உரிமையை விட்டு தர மாட்டேன், சமரசம் செய்து கொள்ள மாட்டேன் என்ற ஆணித்தரமாக சொல்ல வைக்கும். எனவே அதற்கான ஒரு முன்னெடுப்பு தான் மாணவர்கள் முன்வரக்கூடிய இந்த நிகழ்வு. அதைத்தான் இங்கே நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அருமைக்குரியவர்களே, பாசிசம் என்று சொன்னால் நான் என்ன சொல்றேனோ அதை நீ கேள், நான் எதை விரும்புவேனோ அதை நீ செய், அதை தாண்டி எதுவும் செய்யக்கூடாது. இப்படிப்பட்ட அடக்குமுறை அராஜகம் தான் பாசிசம்.
நான் சொல்வதுதான் நடக்க வேண்டும், உன் கருத்து எனக்கு முக்கியம் இல்லை, நான் ஏற்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் பாசிசம். அருமையானவர்களே, இது நாம் அப்படியே வரலாற்றை அதுவும் குர்ஆனுக்குள் சென்று பார்க்கின்றோம். அன்று எகிப்திய மக்களை, பனு இஸ்ராயேலர்களை அடக்கிய அந்த ஃபிரௌன் இதைத்தான் செய்தார். அந்த மக்களுக்கு எந்த உரிமையும் கொடுக்கப்படவில்லை. பெருசியர்களாகி அவர்களுக்கு எந்த உரிமையும் கொடுக்கவில்லை. அவர்களை அடிமையாக வைத்தான். அவர்கள் குரலுக்கு அதிகாரம் இல்லை, அவர்களுக்கு சபையில் அங்கீகாரம் இல்லை, அவர்களுக்கு சட்ட அங்கீகாரம் இல்லை, சட்ட உரிமையும் இல்லை. அவர்கள் எதற்கும் தகுதியற்றவர்கள். நினைத்தால் அவர்களை வாழ விடலாம், நினைத்தால் அவர்களை கொன்று விடலாம், அவர்களின் பெண்களை நினைத்தால் தூக்கி கொண்டு வரலாம், எதுவும் செய்யலாம் என்ற இருமாப்போடு இருந்தவன் தான் ஃபிரௌன். பாசிசத்தின் ஆணிவேர் எங்கே என்று பார்த்தால் ஃபிரௌனிடத்தில் தான் சென்றடைகிறது. அந்த பாசிசத்தை ஃபிரௌனிடமிருந்து அகற்றுவதற்காக அல்லாஹ் ஒரு நபியையே அனுப்பி வைத்தார். இதுதான் குர்ஆனிய வரலாறு. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அங்கு சென்று அந்த ஃபிரௌனிடத்திலே அதை நேரடியாக எதிர்த்து பேசி அந்த மக்களை மீட்டெடுத்த வரலாறு இருக்கிறது. அதுதான் பாசிசத்திலிருந்து விடுதலை என்பதுடைய முதல் பதிவாக நாம் காண்கின்றோம். அருமைக்குரிய துலபாக்களே, இதை நோக்கித்தான் நாம் பயணிக்க வேண்டும். குர்ஆன் நமக்கு என்ன சொல்லுகிறது, ஹதீஸ் நமக்கு என்ன கிடைக்கிறது, இஸ்லாமிய வரலாறு நமக்கு எதை போதிக்கிறது என்பதை நாம் எடுத்தால் நமக்கான முன்னுதாரணம் அதில் இருக்கிறது. அவற்றை சரியாக புரிந்து கொண்டால் இன்ஷா அல்லாஹ் நாம் இதில் வெற்றி பெறலாம். ஹஜ்ரத் அவர்கள் சொன்னார்கள், என்னை பற்றி அறிமுகத்திலே ஹஜ்ரத் யூசுப் சித்திக் ஹஜ்ரத் அவர்கள் ஏதோ ஆய்வு செய்வதாக சொன்னதாக சொல்கிறார்கள். அப்படி ஒன்றும் பெரிய ஆய்வு எல்லாம் இல்லை. ஆனால் வரலாற்று ஆய்வில் எனக்கு ஆர்வம் உண்டு. சமீபத்தில் கூட சமணர்கள் என்ற மக்களும் அஸ்ஹாபுல் கஹ்ஃப் என்ற நாம் குர்ஆனில் படிக்கின்ற அந்த வரலாறும் ஏதேனும் ஒற்றுமை இருக்கிறதா என்ற ஒரு ஆய்வை நான் செய்தேன். ஏன் இதை சொல்லுகின்றேன் என்று சொன்னால், மாணவர்களாகிய நீங்கள், அதுவும் குறிப்பாக உலமாக்கள், எப்படி நீங்கள் களமாட வேண்டும், எதை நோக்கி பயணிக்க வேண்டும், வெறுமனே ஓதினோம், எங்கோ தொட வைத்தோம், ஓதி கொடுத்தோம், அப்படியே காலம் கழித்தோம் என்பதை விட தகுதி மேம்பாடு செய்ய வேண்டும், உங்கள் தகுதியை மேம்படுத்த வேண்டும். அந்த தகுதி இந்த சமூகத்திற்கான விடியலை தர வேண்டும். அதற்கான விடியல் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் உங்கள் ஆய்வுகளில் இருக்கிறது, உங்கள் ஆய்வுகளில் இருக்கிறது. அது கடந்த 9, 10, 11 ஆகிய 3 நாட்கள் திருச்சியில் நடைபெற்ற
உலக இஸ்லாமிய இலக்கிய கழகத்தில் நான் கலந்து கொண்டேன். இதே நியூ